அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து தெரிந்து தெளிவோம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள். 1, தரைத்தளம், சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். தரைத்தளத்தில் வந்து என்ன இருக்குது? சொந்த நூல் படிப்பகமும் பிரெய்லி நூல்களும் இருக்குது. அடுத்தது முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். எட்டாம் தளத்தில் கல்வி தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு. ஏன்னா மொத்தம் எத்தனை தளங்கள் இருக்குது அப்படின்னா 8 தளங்கள் இருக்குது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வந்து எத்தனை தளங்கள் உள்ளது அப்படின்னு வந்து வினாக்கள் கேட்டாங்கன்னா 8 தளங்கள். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வினாக்களாக வந்து கேட்கப்படும். நல்லா நன்றாக படித்து கொள்ளுங்கள். நன்றி. ஏதோ.